ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான நியூ ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை தாக்கி விட்டார்கள், விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தாக்கிட்டாரு, விஜய் சேதுபதி அவர்கள் கலாய்ச்சிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மேலே நம்ம குற்றம் சாட்டுவது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். ஏன்னா கமல் சார் அவர் எவ்வளோ அட்மையர் பண்ணுறார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு முழுக்க முழுக்க கமல் சாரோட பேசும் பொழுது அவருடைய உரையாடல்கள்லேருந்து எல்லாத்தையுமே வந்து ரசித்தவர் கமல்ஹாசன். தாண்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு சினிமாட்டிக் லெஜெண்டாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பார்க்குறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா விக்ரம் படம் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததாக இருக்கட்டும், அந்த விக்ரம் படத்தில் அவர் பண்ணும் பொழுது கமல் சாரோடைய நாலேஜ் ஷேரிங்காக இருக்கட்டும், முத வந்து அவர் சூப்பர் ஸ்டார் நினச்சிட்டு இருந்தேன் நான், பிஸ்னஸ் தான் இங்கே ஒர்க் அவுட் ஆகும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனாலும் புது புது கேரக்டர்ஸ், புது புது பிம்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா தான் அதனுடைய நாலேஜ் ப்ராசஸும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கமல் சார் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னவர் தான் விஜய் சேதுபதி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பிக் பாஸ் ப்ரோமோ பார்க்கும் பொழுது டயலாக்லாம் பேசும் பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் அமைதியாக தான் இருக்கார். இந்த சில்லற வண்டுகள், சின்ன சிண்டுகள், இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் வந்து வச்சு விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மூலமாக, அதாவது விஜய் சேதுபதி இருக்காருன்றதுக்காக அவர் கிடையாது, இந்த விஜய் டிவியோடைய வக்கர எண்ணம் முடிச்சவங்க உள்ளே இருக்கிறவங்க, அதாவது பயங்கரமாக வந்து டிஆர்பியை கமல் சார் மூலமாக வந்து கறந்து விட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ வந்து தேவையில்லைன்னு முடிவு ஆரம் பிறகு நான் ஹோஸ்ட் அவர் வந்து திருப்பி வரப்போகிறது கிடையாதுன்னு தெரிஞ்ச உடனே அவரை சும்மா ரெண்டு டைலாக்ல போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு காத்திருக்காங்க. ஸோ அது மிக மிக கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ப்ரொமோ பண்ணும் பொழுது புதுசாக ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்கீங்க, மக்களால் ஒரு ப்ரொமோ வந்து யோசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு செயல். ஆனாலும் நீங்கள் செஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா அதில் சில டைலாக்ஸ்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கமல் சாரை ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா தாக்கியிருக்காங்க. அதாவது ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பையன் வந்து ஓடி வந்துட்டு விஜய் சேதுபதியை பார்த்து சொல்லுவான், இதுக்கு என்ன கார்டு கொடுக்கணும்னு தெரியும்ல, கரெக்டாக கொடுக்கணும் சரியா, திருநா என்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. இன்னும் பெரிய இவங்க இந்த ஷோவை வந்து எடுத்து கிழிக்கிற மாதிரியும் இந்த ஷோவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி. ஏய், அவர் கொடுத்தது நானும் சொல்கிறேன் தப்பு தான், ஆனால் கொடுத்தது தப்பாக இருந்தாலும் உமன் கார்டு அப்படின்ற இடத்துல ரெட் கார்டு கொடுத்தது தான் தப்பு. மற்றபடி பிரதீப் அவர்களுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறான், எவனையும் மதிக்கலை அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ரெட் கார்டு கொடுத்துருந்தா மக்கள் ஏற்றிருப்பாங்க. அவர் இந்த கார்டை வந்து ஸ்விட்ச் பண்ணி உமன் கார்டு கொடுத்தது தான் வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு தவிர மற்றபடி அவர் மேல் எந்த ஒரு அவர்ஷனும் வந்து அந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அப்புறம் வந்து அந்த சப்போர்ட் டு மாயா, இந்த ரெண்டு விஷயம் தான். ஒன்று தப்பாக கார்டு வந்து கொடுத்தது, அது ரீசன் கொடுத்தது, தப்பான ரீசன் கொடுத்து, தப்பாக கார்டுன்னு சொல்ல முடியாது, தப்பான ரீசன் கொடுத்தது. ப்ளஸ் இந்த மாயாவுடைய அந்த ஒரு ஃபேவரிசம் அப்படின்றதுக்கு தான் வந்து போட்டு போட்டு வந்து அவரை போட்டு அடித்தாங்க. அதை வந்து இப்பயும் வந்து ரிமைண்ட் பண்ணுறானுங்க. ஏன்னா முடிஞ்சு போச்சு, அதை விட்டுருக்கலாம். அப்புறம் வாழை கா பஜ்ஜி மாதிரி கொல கொலன்னு வந்து இது பேசாமல் மிளகா பஜ்ஜி மாதிரி காரமாக பேசணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமல் சாரோடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நாலேஜபிள் பர்சன் கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய வாட்டம் சொல்லியிருக்காரு, நான் கமல் சார் கிட்ட போனால் ஒரு இன்ஸ்டியூஷன் தான், நம்ம போய் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், இதனால வந்து அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு விஷயம் மூலமாக அவர் புரிய வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு ஒரு நாலேஜ் ஷேரிங்கே இல்லைங்க. இப்போ எல்லாம் முட்டாளாக இருக்கிறதுனால எவனாவது ஒருத்தன் இந்த மாதிரி சிம்பிளாக தான் பண்ணால் இப்போ ரசிச்சிட்டு இருக்காங்க. உயிரை கொடுத்து படம் எடுக்கிறவனுக்கு படம் ஓட மாட்டேங்குது. சும்மா வந்து சிகரெட்டை போட்டு அப்படியே வந்து தலையை கூத்திட்டு போகிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்க்குறானுங்க, ரசிக்கிறானுங்க. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் வந்து உழைப்பு போட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து ரீச் இருக்காது அப்படிங்கிறதுல இதன் மூலமாக வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதில் ஒரு அடி அடிக்கிறானுங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு சோறு போட்டு டிஆர்பி கொடுத்து பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சியை ஊர் உலகில் அருகே வச்ச ஒருத்தரை போய் நீங்கள் வந்து இப்படி காயப்படுத்துறீங்களே, இது நியாயமாக மாமா டிவி அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி. சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை தவிர்த்து விட்டு நீங்கள் மக்கள் செல்வனை வைத்து மக்களுக்காக நீங்கள் ப்ரோமோ எடுத்துகிட்டு அப்படியே கேரி ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது என்ன நோன்றது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. டெசிஷன் தப்பாக தாங்க இருக்கும். ஹோஸ்ட்டுங்கிறப்ப சில டெசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறாக தான் எடுப்பாங்க, சில இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அதில் வந்து உண்மை நீங்கள் சொல்ல முடியாது. அதை நீங்கள் கலாய்க்கிறீங்கன்னா அப்பயே நீங்கள் கலாய்க்க வேண்டியது தானே சார். நீங்கள் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஹோஸ்ட் மட்டும்தான், ரெட் கார்டெலாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது, நாங்கள் சொல்கிறதா நீங்கள் செய்யணும்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. அப்போல்லாம் மூடிக்கிட்டு சார் சார் சார்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த ஒரு நியாயமும் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்ட்ரைட் டு the பாயிண்ட்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கும் வந்து தோணுச்சு இந்த இஷ்யூவில். ஸோ ஆக மொத்தம் ரொம்ப நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. மக்களோட கலந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு நம்ம வந்து வாழ்த்திடுவோம். ஏன்னா கமல் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்று தான் மாறாது அப்படின்ற மாதிரி இளைய தலைமுறைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வழிவிடணும். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள் Vijay Sethupathi for your new job அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து கேஹெச்ஹெச்கே கமல் சாருடைய house of Khaddar New York fashion வீக்கில் அந்த பிரம்மாண்ட பலகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிக்சர்ஸில் சும்மா அப்படியே வேற லெவலில் ஜொலிச்சிச்சு. ஸோ நியூயார்க் வந்து அதிர வச்சிட்டார் நம்ம கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து உங்களுக்கு தெரியுமா ஒன்று, இந்தியன் டூவில் மொத மொதல் விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவருடைய ஒரு அப்ரூவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டருக்கு டிமாண்ட் பண்ணது சித்தார்த்தோடைய இதுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு சிவகார்த்திகேயன், அடுத்து விஜய் சேதுபதி, ரெண்டு பேரும் ஒத்துக்கலன்னொன்னா சித்தார்த் வந்து மூன்றாவதாக வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி டேட் என்னால் ஒதுக்க முடியல, பட் இன்னொரு படம் நீங்கள் பண்ணீங்கன்னா சார் கண்டிப்பாக கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுதான் அடுத்து விக்ரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம தக் லைஃபும் விடாமுயற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஹார்ன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. So Kamal sir and Mani Ratnam planning for January தான், two thousand twenty five Sankranti. சரியா? அதே மாதிரி தக் லைஃபு அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விடாமுயற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அப்படியே போரா போராடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படின்ட்டு. அடுத்து விருமாண்டி தேவர் மகன் கமல் சாரோடைய கதை இல்லை அப்படின்னு சொல்லி நம்புவீங்களா? எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கடுத்து நம்ம விசாரித்து பார்க்கும் பொழுது சும்மா அவங்க உருட்டிருக்காங்கன்ட்டு. ஏன்னா பிரபல பத்திரிகை ஏஷியா நெட் மாதிரி ஒரு சேனல் வந்து இந்த லெவலுக்கு ஒரு பொழப்பு வந்து பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அப்படின்னா, கங்கை அமரனுடைய கதை தான் வந்து தேவர் மகனா அவர் வந்து நரேட் பண்ணது வந்து அதிவீர பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து அவர் நரேட் பண்ணியிருக்காரு. அதை தான் வந்து கமல் சார் கூட பண்ணுறதா இருந்துச்சாங்க கங்கை அமரன் கமல் சார். கமல் சார்னு சொல்லிட்டாரு, அந்த மாதிரி இல்லைங்க நீங்கள் ஹோல்டு பண்ணிடலாம், பார்த்துட்டு ஹோல்டு பண்ணிட்டு நம்ம அடுத்து பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டு இளையராஜா டியூன் பண்ணும்போது இந்த மாதிரி சீக்வன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இளையராஜா கங்கை அமரன் ஃபோன் அடிச்சு சொன்னாராம் அந்த மாதிரி உங்கள் உங்கள் கதை மாதிரியே இருக்குன்னு சொன்னோடனே அதுக்கடுத்து ஒரு டென்ஷன் ஆகிட்டாராம். டென்ஷன் ஆகிட்டு சொன்னோடனே பார்த்தா அடுத்து விருமாண்டியும் பார்த்துருக்காரு, விருமாண்டி அவருடைய கதையான். அப்போனா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இவ்வளோ நேரம் கழித்து இந்த கான்ட்ரவர்சி கிளப்புற ஏசியா நெட்டு, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், உங்களுக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அது முதலே போட்டிருந்தாலும் கமல் சாருக்கு அப்போ இருக்க மார்க்கெட்டுக்கும் சரி எல்லாமே வந்து அது வந்து வித்ஹோல்ட் ஆயிருக்கும், இல்லை வந்து இப்போ வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் சும்மா ஒரு ஆர்டிக்கலுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கணும்னு சொல்லிட்டு உருட்டக்கூடாது சரியா. இளையராஜாக்கும் ஃபேமிலிக்கும் நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரி ஆர்டிக்கல் வந்து போட்டிருக்காங்க. இடையாண்டா அறிவே இல்லைடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இத்தனைக்கும் தேவர் மகன் படத்தை வந்து ஏழு நாளில் கமல் சார் எழுதினார், கதை ஸ்க்ரீன் பிளே எல்லாம் சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் விருமாண்டி படத்துக்கும் அவர் போட்ட எஃபர்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மூடிட்டு எல்லாம் வேலையை பாருங்கடா அப்படிங்கிறது. அப்புறம் ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா சரண் அவர்கள் கமல் சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சிவாஜி படம் முடிச்சப்ப ஒரு பேட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, கேஸ் டூ தேர்ட்டி செவனில் ஒரு மூன்று ஹீரோயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்களா, அதில் ஸ்ரேயா சரணும் ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது அஃபிஷியலான அப்டேட் வரல, பட் இந்த விஷயம் வர்றப்ப அதுவும் வந்து சர்க்குலேட் ஆச்சு, அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்து இந்த மனசிலாயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினிகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து போட்டார். இந்தியன் டூக்கு கவுத்துன மாதிரி கவுத்துல ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்காரு பாட்டு அப்படி. ஆனால் அவருடைய பாட்டை எடுத்து போட்டாருங்கிறது. ஆனால் அனிருத்தோட பழைய டச் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு பாரியா ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி கதறிட்டு இருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஒருத்தனால பாட்டும் பாட முடிஞ்சு பாட்டுக்கான லிரிக்ஸும் எழுதி பாட்டுக்கான ஸ்டெப்பும் போட்டு அந்த ஸ்டெப்பையும் வைரல் பண்ண முடியும் அப்படின்னா விக்ரம் படத்தில் கமல் சாரால் மட்டும்தான். பத்தலை பத்தலை அப்படின்ற சாங் அதுக்கு முதல் ஜோடி போடுங்கடா முத, அதை விட்டுட்டு மனசிலாயோ மாங்காய் மாயோன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்து Indian two remains top film இந்த ஆந்திரா நிசாம் ஏரியா. ஸோ இருபத்தி மூன்றரை கோடி ரூபா கலெக்ஷன். கோட் வந்து அதை பீட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ அதை வந்து ஏணி வச்சாலும் எட்டாது அப்படின்ற மாதிரியான போயிருச்சு. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது. அடுத்து ஹெச் வினோத் ஃபிலிம் பற்றி கேட்டுருந்தீங்க நிறைய பேர். ஹெச் வினோத் படம் வந்து ட்ராப் விடுங்க கமல் சார் கூட அது இல்லை சரியா. விஜய் வச்சு இன்னொரு சப்ஜெக்ட் பண்ணுறாரு, அதில் டபுள் ரோலோ ட்ரிபிள் ரோலோ அது தெரில எனக்கு கரெக்டாக, அது நம்ம வந்து அப்புறம் பேசுவோம். அடுத்து காயத்ரி அவர்கள் விக்ரம் படத்துக்கு வந்து அப்ரோச் பண்ண முடியுது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சின்ன ரோல் தான் உங்களுக்கு, கமல் சார் படம் ஓகேவான்னொடனே நான் ரெடின்ட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, கமல் சார் கூட வந்து உங்களுக்கு ஒரு காம்பினேஷன் இருக்காது, பட் நீங்கள் வந்து படத்தில் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கொஞ்சம் இதானா, பட் ஓகே கமல் சார் படம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு ஓப்பனிங் தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்களாம். அதெல்லாம் வந்து இந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரேடியோ இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க அதில். ஸோ அடுத்து ஜோஜு ஜார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப்பில் வந்து கமல் சாரோடைய ஒரு கேங்ஸ்டர் ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து விருமாண்டி படத்துலையும் ஆளவந்தான் படத்துலாம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணி இப்போ கமல் சார் கூடயே சேர்ந்து நடிக்கிற அளவுக்கு அவருடைய ஒரு உயரம் வந்து வந்திருக்கு. இப்போ சூர்யா படத்தில் அடுத்த படம் நடிக்கிறார், கார்த்திக் சுப்புராஜோட சூர்யா படம் இருக்குல்ல, அதுலேயும் அவர் வந்து நடிக்கிறாரு. ஸோ எஃபர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோடைய ஒர்க் பண்ணி அவர் கூடயே ட்ராவல் பண்ணால் எந்த லெவலுக்கு ரீச் ஆக முடியும், சாதாரணமாக இருக்கிறவரை கூட கோபுரத்தில் ஏற்றக்கூடிய ஒரு திறமை கமல் சாருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ப்ளஸ் அவர் கொடுக்குற அந்த வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கேயுமே வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுனா கிடையாது. டேலண்ட் இருக்கா கமல்ஹாசன் டவா வேறு லெவலில் பண்ணிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஐடியாலஜியாக இருக்குது. அது இது வரைக்கும் வந்து எத்தனையோ பேரை வந்து முகம் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஒருத்தன் சொல்லும் போது தான் தெரியுது. கமல் சார் சொல்லும் பொழுது தான் கமல் சாரை பற்றி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, எனக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒன்றுமே இல்லாதப்போ எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காருலாம் சொல்லும் போது தான் தெரியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து குணா படத்தில் சைக்கோ படம் அப்படின்ற மாதிரி பரத்வாஜ் ரங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவர், அதாவது ரிவ்யூவர் அவர் படத்தை பற்றி, அதாவது படத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத அந்த மொட்டை வந்து ரிவ்யூவரான், என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. குணா எங்கடா சைக்கோ ஃபிலிமு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா குணா வந்து அவருக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கும், சரியா? அவர் வந்து ஏதோ ஒன்று நினச்சிருப்பாரு, அதுலேருந்து அவர் அதிலேயே வந்து ஹோல்டு பண்ணி உங்களுக்கு வந்து இருக்கிறப்ப அது சைக்கோ கிடையாது. சைக்கோனா அது வந்து ஒரு மாதிரி ஆயிட்டான் அவன் வந்து சைக்கோனா ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூடுக்கு இருக்கான், ஒன்று பண்ணணும்னா பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு யதார்த்தமான ஆள், கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்ற மாதிரி தான் வரும். மனநிலை பாதிக்கப்பட்டவன் வந்து சைக்கோ கிடையாது அப்படின்றது தான். இது கூட புரியாமல் அந்த மொட்டை வந்து திணையிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சார். மீண்டும் சந்திப்போம். Good bye.